ஒவ்வொரு மனிதருக்குமே அவர்களுடைய பெயருக்கும் அவர்களுடைய வருமானத்திற்கும் சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பிறந்த தேதி அவர்களுடைய பெயரை வச்சு ஒப்பிட்டு நம்ம பார்க்க போறோம். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய நபரினுடைய பெயரானது Vj Siddhu. அவர் இப்போ யூஸ் பண்ற பெயர் விஜே சித்துவாக இருந்தாலும் அவருடைய இயற்பெயர் ஷாக்குபாய் கைக்வாட் அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். இதுல இனிஷியல் எதுவுமே சேர்க்காம கொடுக்கப்பட்டிருப்பதை நீங்க கவனிச்சிருப்பீங்க. இவருடைய பெயரையுமே வெளியிடங்கள்ல அப்படிதான் உபயோகப்படுத்திட்டு வரணும். ஒரு விசிட்டிங் கார்டில் நேம் போடுறதாக இருந்தாலும் சரி, ஐடி கார்டில் நேம் போடுறதா இருந்தாலும் சரி, இதே ஸ்பெல்லிங்கை அவர் பயன்படுத்தும் பொழுதுதான் இப்ப நான் சொன்ன உயர்வுகள் அப்படிங்கிறது கிடைக்கும். கோபி அரவிந்த் ராஜா பிறந்த தேதி 1/10/1995. ஆனால் திரு கோபி அரவிந்த் ராஜா அவர்களை பொறுத்த அளவுக்கு 1ங்கிறது சூரியன் வெளிச்சம், 8ங்கிறது சனி இருட்டு. இது வந்து ஜோதிட சாஸ்திர ரீதியாகவும் இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றுத்திற்கு ஒன்று பகை. Reflect Aanmeegam நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான பதிவாக இருக்க போகுது. ஒவ்வொரு மனிதருக்குமே அவர்களுடைய பெயருக்கும் அவர்களுடைய உயர்வுகளுக்கும் சம்பந்தம் இருக்கா, அவர்களுடைய பெயருக்கும் அவர்களுடைய வருமானத்திற்கும் சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த பதிவில் ஒரு நிஜமாக இருக்கக்கூடிய ஒரு 3 நபர்களுடைய பிறந்த தேதி அவர்களுடைய பெயரை வச்சு ஒப்பிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இதில் நிறைய பேருடைய பெயர் வந்து எண்கணித ரீதியாக சரியாக அமையாத பொழுது அவங்க லைஃப்பில் வந்து நிறைய சிரமப்படுறாங்க, கடன் சிக்கல்களுக்கு ஆளாயிடுறாங்க. அவங்களுக்கு வந்துக்கிட்டு இருந்த வருமானம் கூட வந்து பாதியிலே ஸ்டாப் ஆகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இதற்கு முன்னாடியே வந்து நிறைய நிறுவனங்களுக்கு அது மாதிரி நடந்திருக்கு. ஏன்னா அது நாள் வரைக்கும் ஒரு பேர் உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்திருப்பாங்க, திடீர்னு பேரை மாற்றுவாங்க. என்ன தன்னுடைய பையன் வந்து பொசிஷனுக்கு வரான் அப்படின்னு சொல்லி வியாபார பேரை மாற்றுவாங்க. அது பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து பிஸ்னஸே படுக்க வச்சிரும். இது வந்து மனிதர்களுக்கும் நிகழ்வதுண்டு. அவர்களுடைய பெயர் சரியாக அமைந்தால் அவர்களுக்கு உயர்வுகள் அப்படிங்கிறது நிச்சயம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய ஒரு நபரினுடைய டீட்டெயில்ஸ், சுதாகர் அப்படிங்கிறவர், அவருடைய பிறந்த தேதி 2/10/1989. இவர் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்காரு. 2 அப்படிங்கிறது சந்திரனை குறிக்கும். அதனுடைய கூட்டுத்தொகை அப்படிங்கிறது, அதாவது பிறந்த தேதியை அப்படியே ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலேயும் ப்ளஸ் போட்டுக்கோங்க. வரக்கூடிய கூட்டுத்தொகையும் ஒன்னோட ஒன்று நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா மூன்றாம் எண் வருவதை நீங்கள் பார்க்கலாம். மூன்றாம் எண் அப்படிங்கிறது குருவுக்கானது. 2 அப்படிங்கிறது சந்திரன்னு நான் சொன்னேன். இதில் 3 அப்படிங்கிறது இந்த இரண்டாம் எண்ணினுடைய ரொம்ப ரொம்ப நட்பு ரீதியான ஒரு எண். குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிட சாஸ்திரத்தில் நம்ம சொல்லுவோம். இந்த இரண்டு கிரகங்கள் சேர்ந்து தான் பஞ்ச மகாபுருஷ யோகங்கள்னு சொல்லக்கூடிய கஜகேசரி யோகம் போன்ற யோகங்களை உருவாக்கக்கூடியது. அதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த 2ம் 3ம் இவருடைய பெயர் சரியாக அமைந்தால்தான் இந்த யோகங்கள் அப்படிங்கிறது இவருக்கு பலன் தரும், மிகப்பெரிய உயர்வுகளையும் தரும். சரி, சுதாகர் அப்படிங்கிற பெயரினுடைய எண் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுல ஒவ்வொரு அல்பபெட்டுக்கும் எண்கணித ரீதியாக வேல்யூ இருக்கு. எஸ் அப்படின்னா 3, யூ அப்படின்னா 6, டின்னா 4, ஹெச்னா 5, ஏ அப்படின்னா 1, கே உடைய வேல்யூ 2, ஏ உடைய வேல்யூ 1, ஆர் உடைய வேல்யூ 2. இது எல்லாத்தையும் கூட்டி வரக்கூடிய தொகை வந்து 24 வருது. இது 24ங்கிறது சுக்கிரனுக்கான எண். 2 + 4 6. இந்த ஆறாம் எண் பொதுவாகவே வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய எண்ணாக செயல்படக்கூடியது. ஆனால் அது பொருந்தணும், முழுமையாக பொருந்தணும். அப்படி பொருந்தினால் மட்டுமே இது நன்றாக பலன் தரும். சுதாகர் அவங்கள பொறுத்த அளவுக்கு இந்த பெயர் வந்து பொருந்தக்கூடிய தன்மையிலே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சில பேர் இதில் வந்து உங்களுக்கு எண்கணித ரீதியாக இந்த ஆறாம் எண் வந்து மூன்றாம் எண்ணிற்கு பகையாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி கேட்கலாம். ஏன்னா ஜோதிட சாஸ்திர ரீதியாக 3ங்கிறது வந்து தேவகுருன்னு சொல்லுவோம், 6ங்கிறது வந்து அசுரகுருன்னு சொல்லுவோம். இந்த இரண்டுத்திற்கும் எப்போதுமே ஆகாது. இது வந்து ஜோதிட சாஸ்திர ரீதியாக எப்போதுமே வந்து ஜோதிட சாஸ்திரத்திற்கும் எண் கணிதத்திற்கும் சிமிலாரிட்டிஸும் உண்டு, டிஃபரன்சஸும் உண்டு, ஒற்றுமைகளும் உண்டு, வேற்றுமைகளும் உண்டு. ஸோ வேற்றுமைகளை பொறுத்த வரைக்கும் இந்த 3 6 அப்படிங்கிறது வந்து ஜோதிட சாஸ்திர ரீதியாக ஒத்து வராது. ஆனால் எண்கணித சாஸ்திர ரீதியாக சில நேரங்களில், இதில் ரொம்ப குறிப்பிட்டு சொல்கிறேன், ஆறாம் எண் 3 சம்பந்தப்படும் பொழுது ரொம்ப கவனத்தோட பார்த்து தான் வந்து அதை சரி பார்த்து வைக்கணும். இந்த 24ஐ பொறுத்தவரை இவருக்கு பலன் தரக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்கு. இது என்னென்ன முன்னேற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருடைய வாழ்க்கையில ஜாபுக்கு போனதிலிருந்து அடுத்தடுத்த நிலைக்கு உயர்வுகளுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்க பெற்றிருப்பாரு, அந்தஸ்து உயர்வுகள் கிடைக்க பெற்றிருப்பாரு, நிறைய பொருள் சேர்த்திருப்பாரு, சொத்துக்களை வாங்க வைக்கும். இது ஒரு ஆகர்ஷண சக்தின்னு சொல்லுவோம். நல்ல விஷயங்களை தன் வசம் ஈர்க்கக்கூடிய தன்மை எல்லாத்தையும் இது கொடுத்துருக்கும். ஸோ இவங்களுடைய லைஃப்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது பெயரின் மூலமாக கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும். ஆனால் இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெயரை பொறுத்த வரைக்கும் இதில் இங்கே நான் குறிப்பிட்டிருக்கிற இந்த எழுத்துக்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் இனிஷியல் எதுவுமே சேர்க்காம கொடுக்கப்பட்டிருப்பதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இவருடைய பெயரையுமே வெளியிடங்களில் அப்படி தான் உபயோகப்படுத்திட்டு வரணும். ஒரு விசிட்டிங் கார்டில் நேம் போடுறதாக இருந்தாலும் சரி, ஐடி கார்டில் நேம் போடுறதா இருந்தாலும் சரி, இதே ஸ்பெல்லிங்கை அவர் பயன்படுத்தும் பொழுது தான் இப்போ நான் சொன்ன உயர்வுகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போது அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய நபரினுடைய பெயரானது Vj Siddhu. ஆனால் இதில் இன்னொரு ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் கவனித்து பார்த்தீங்கன்னா, இவருக்கு இயற்பெயர்னு ஒரு பெயர் ஏற்கனவே இருக்கு. அவர் இப்போ யூஸ் பண்ணுற பெயர் விஜே சித்துவாக இருந்தாலும் அவருடைய இயற்பெயர் ஷாக்குபாய் கைக்வாட் அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். பட் ஆனால் அவருடைய இயற்பெயர் பலனுடையதாக இருக்குமா அல்லது உபயோகப்படுத்தக்கூடிய பலனுடையதாக இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே இப்போ நான் ஒன் பை ஒன்னா சொல்ல போகிறேன். Vj Siddhu அப்படிங்கிற பெயர் எண் 30ஆம் எண்ணில் வருது. ஷாக்குபாய் கெய்க்வாட் அப்படிங்கிற பெயர் எண் 39ஆம் எண் ஆதிக்கத்தில் வருது. இரண்டுமே குருவுக்குரிய எண்கள் தான். ஆனால் இந்த குருவுக்குரிய எண்கள் ஒரு சில பேருக்கு மட்டுமே நற்பலன்களை கொடுக்கும். இவருடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் அது பலன் கொடுக்குதான்னு பார்ப்போம். இப்போ இவருடைய பிறந்த தேதியை பொறுத்த அளவுக்கு அது சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருக்கு. அது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு எண். 10/10/1992ங்கிறது இவருடைய பிறந்த தேதி. இதில் 10ங்கிறத 1 + 0 ஒன்றாம் எண் அப்படின்னு எடுத்துக்கணும். கூட்டுத்தொகை எப்படி கால்குலேட் பண்ணுங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த பிறந்த தேதி அப்படியே ஒரு பேப்பரில் எழுதிட்டு ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலையும் ப்ளஸ் போடுங்க. வரக்கூடிய கூட்டுத்தொகையும் ஒன்னோட ஒன்று கூட்டி பார்த்தீங்கன்னா 5ஆம் எண் வருவதை நீங்கள் பார்க்கலாம். இந்த 5ங்கிறது புதனுக்கானது, 1ங்கிறது சூரியனுக்கானது. பிறந்த தேதியை பொறுத்த அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக அமைஞ்சு போச்சு. உண்மையிலே அது வந்து ஒரு இறைவனுடைய கிஃப்டாகவே அமைஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா 1ங்கிறத ஆதித்யன்னு சொல்லுவோம், 5ங்கிறத புதன்னு சொல்லுவோம். புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கக்கூடிய வகையில தான் இவருடைய பிறந்த தேதி அம்சம் அமைஞ்சிருக்கு. ஆனா இவருக்கு அமைந்திருக்கக்கூடிய பெயர் இந்த பிறந்த தேதிகளுக்கு ஆதரவாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா சிறிது பொருத்தம் இல்லாத தன்மையில தான் இருக்கு. பொதுவாகவே 3ஆம் எண் ஆதிக்கத்துல ஒருத்தவங்களுக்கு பெயர் வைக்கிறோம், குருவின் ஆதிக்கத்துல பெயர் வைக்கிறோம்னா அதுக்கு சர்டன் கிரைட்டீரியாஸ் இருக்கு. அதெல்லாம் பொருந்தினால் மட்டுமே அது வேலை செய்யும். பட் இவரை பொறுத்த அளவுக்கு அந்த 3ஆம் எண்ணில் பெயர் வைக்கக்கூடிய எந்தவித ஒரு காரணங்களுமோ எண்கணித ரீதியாக இங்கே இல்லை. அப்போ 3ஆம் எண் ஆதிக்கத்துல இப்ப பேர் அமைஞ்சிருக்கே, என்ன பண்ணும்? இப்ப விஜய் சித்துன்னு எடுத்துக்கிட்டாலும் 30 வருது. 3 + 0 குருவின் ஆதிக்கத்துல வரக்கூடிய 3ஆம் எண். ஷாக்குபாய் கெய்க்வாட் அப்படிங்கிறது 39ஆம் எண் ஆதிக்கத்துல வருது. 3 + 9 12, 1 + 2 3 அப்படின்னு வருது. இந்த 3ஆம் எண் ஆதிக்கத்துல அமையக்கூடிய பெயர் இவருக்கு உயர்வுகள் அப்படிங்கிறத பெரிதாக தந்துராது. ஒரு பக்கம் வந்து குரு வந்து முழு சுப கிரகம், அவர் வந்து யாருக்கும் கெடுதல் பண்ணாத ஒரு கிரகம். அதே சமயத்துல ஒரு பக்கம் வந்து இவருக்கு பெரிய உயர்வுகளை கொடுக்காத சமயத்துல வெற்றிகளும் கிடைக்க மாட்டேங்குது, தோல்விகளும் பெருசாக இல்லை, ஒரு மாதிரி ஸ்டாக்னேட்டட் பொசிஷன்ல லைஃப் இருக்கும். இவருக்கான உயர்வுகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மினிமலா இருக்கும். இவர் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும், இப்போ ஒரு மனிதன் வந்து ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடிட்டு இருக்காருன்னு வைங்க, அவரால் ஒரு மணி நேரத்துல எவ்வளோ நேரம் எவ்வளோ தூரங்கள் கடந்துட முடியும். ஆனா இவர் வந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடினா கூட ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடுறவன் கடக்கிற தூரத்தை கூட ஒரு மணி நேரத்துல கடக்க முடியாது.
அந்த அளவுக்கான ஒரு நியூட்ரலான தன்மையை தான் இது கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ரீசன்னாலேயே இவருக்கு அவசியம் பெயர் திருத்தம் தேவை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது ஒரு ஸ்டாக்னேட்டடான பொசிஷன்ல தான் வச்சிருக்கும். குருவின் ஆதிக்கம் அப்படிதான் வேலை செய்யும். ஏன்னா குரு வந்து இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அளவில் மிகப்பெரிய கிரகம். நம்ம சூரிய குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருக்கக்கூடிய கிரகங்கள்லேயே வந்து சனி கிரகம் மிகப்பெரியது. அதற்கு அடுத்தபடியாக குரு தான் பெரியது. அதனால தான் ஒரு சூரியனை சுற்றி வருவதற்கான கால அளவு கூட நம்ம குரு பெயர்ச்சியெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை வருது பாருங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தானே வருது. சனி பெயர்ச்சி 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருது. அதை வச்சே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் அதனுடைய அளவு பெரிதுன்னு சொல்லி. ஸோ லைஃபுமே அந்த மாதிரி ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக தான் போயிட்டே இருக்கும். மேற்கொண்டு இவருடைய பிறந்த தேதி அமைப்பு வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அந்த சூரியனுடைய ஆதிக்கம்லாம் வந்து உண்மையிலே வந்து இவருக்கு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸை கொடுக்கும், ஒரு ஆர்கனைசிங் கேப்பபிலிட்டிஸை கொடுக்கும், எந்த ஒரு விஷயத்தையும் மிக சரியாக நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமையெல்லாம் கொடுக்கும். ஆனால் அதற்குரிய பேர் அமைஞ்சிருக்கான்னு பார்த்தா இல்லை. இதே மிஸ்டர் சுதாகருடைய கண்டிஷனில் நம்ம பார்க்கும்போது, அவருடைய விஷயத்தில் நம்ம பார்க்கும் பொழுது பெயரும் ஒத்துழைப்பு கொடுத்தது, பிறந்த தேதியும் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருந்துச்சு, உயர்வுகள்ங்கிறது நிச்சயங்கிறத பார்த்தோம். பட் இவருக்கு அந்த மாதிரி இல்லாதனால பெயர் திருத்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்தே தீரணுங்கிற ஒரு நிலை இருக்கு. இப்போதுதான் நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நேயர்கள் வந்து இதை நீங்கள் பார்க்கக்கூடியவர்கள் எப்போதுமே நான் சொல்வதுண்டு, இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்குமே உங்கள் பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது ஒவ்வொரு மனிதனுடைய கடமையாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வாழ்க்கையில அனைவருமே ஜெயிப்பதற்காகவும் ஒரு நல்ல ஒரு நிலையில வாழ்க்கையை உயர்த்துவதற்காகவும் தான் ஓடிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? இந்த போட்டி மிகுந்த உலகத்துல நம்ம வந்து குறுக்கு வழியை தேட வேணாம். ஆனா ஏற்கனவே இருக்கிற விஷயத்த மிக சரியாக அமைத்துக் கொள்வது ஒவ்வொருவருடைய கடமை. ஸோ உங்களுடைய பெயரு சரியாக உங்க பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில் அமைந்திருந்தால் நிச்சயம் வந்து நீங்களும் ஒரு நல்ல நிலைக்கு உடனடியாக உயர முடியும். அதற்கான இலவச பொது பலன்களையும் நான் ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நம்ம Reflect Aanmeegam நேயர்களுக்காகவே. யாரெல்லாம் Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் உங்கள் நேம் அனுப்புனீங்கன்னா அவங்க பெயர் உங்களுக்கு பொருந்திருக்கா இல்லையா, இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி உங்களுக்கு பொருந்திருக்கா இல்லையாங்கிறத இலவச பொது பலன்களாகவே நான் பதிவு பண்ணி அனுப்பிட்டு இருக்கேன். உங்களுக்கான பதில் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைப்பேன். இது வியாபாரிகளுக்கு வியாபார பெயருக்குமே பொருத்தம் பார்த்து நான் தருவேன். அது பொருந்திருக்கா இல்லையாங்கிறத மட்டும் நான் சொல்லுவேன். குழந்தைகளுக்கான பெயராக இருந்தாலும் நீங்கள் அனுப்பி வைக்கலாம். ஏன்னா ஒரு பெயர் சரியாக அமையும் பொழுது வெற்றி வந்து தானாக தேடி வரும். பெயர் சரியாக அமையாத பொழுது சிரமங்களை கொடுக்கும் அல்லது ஒரு நியூட்ரலான தன்மையை உருவாக்கி விட்டுரும். இப்போ அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். கோபி அரவிந்த் ராஜா.
இவருடைய பிறந்த தேதி 1/10/1995. இந்த 1/10/1995 கூட்டு எண் வந்து 8ஆம் எண் வருது. 1ங்கிறது சூரியன், 8ங்கிறது வந்து சனி கிரகத்தை குறிக்கும். இதுல நம்ம முன்பு பார்த்த எக்ஸாம்பிள்ஸ்ல கவனிச்சு பார்த்தீங்கன்னா, திரு சுதாகர் அவர்களுக்கு 2, 3 தேதிகள் சம்பந்தப்பட்டிருந்துச்சு. அது குரு சந்திர யோகத்தை உருவாக்குனுச்சு. ரொம்ப அற்புதமா இருக்குன்னு சொன்னேன். Vj Siddhu அவர்களுக்குமே பிறந்த தேதியின் ஆதிக்கத்துல 1, 5 சம்பந்தப்பட்டிருந்துச்சு. புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குது, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னேன். ஏன்னா பிறந்த தேதிங்கிறது நம்ம கையில இல்லைங்க, இறைவன் கொடுக்கக்கூடியது. அது அமைப்பாகவே நன்றாக இருக்கும் பொழுது நிச்சயம் வந்து படிப்படியான வளர்ச்சியை நோக்கி ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு வாழ்க்கையில கொடுத்துரும். ஆனா திரு கோபி அரவிந்த் ராஜா அவர்களை பொறுத்த அளவுக்கு 1ங்கிறது சூரியன் வெளிச்சம், 8ங்கிறது சனி இருட்டு. இது வந்து ஜோதிட சாஸ்திர ரீதியாகவும் இந்த 2 கிரகங்களும் ஒன்றுத்திற்கு ஒன்று பகை. ஒன்று வந்து சூரியன், இன்னொன்று வந்து சனின்னு சொன்னேன் இல்லையா? இது சூரியன் தந்தை, சனி வந்து மகன். இவங்க 2 பேருக்குமே ஆகவே ஆகாது. இந்த ஒரு கண்டிஷன்ல இவரோட லைஃப் வந்து எப்போதுமே டக் ஆஃப் வார்னு சொல்லுவாங்க. ஒரு டிசிஷன் இவர் எடுப்பாரு, ஆனா அது நடக்கிறது பார்த்தீங்கன்னா வேற விதமா நடந்து முடியும். ஸோ இவருக்கு பேர் வந்து மிக சரியாக அமைந்தே தீர்ந்தே ஆகணும். ஏன்னா பேர் சரியாக அமைந்தால் மட்டுமே இவருடைய லைஃப்ல இவருடைய கோல்ஸை நோக்கி இவரால் டிராவல் பண்ண முடியும். இப்போ நம்ம கிரிக்கெட் உலகத்தில் கூட நம்ம பார்த்துருப்போம், சச்சின் டெண்டுல்கருக்கு இணையான மிகவும் டேலண்டோடைய கிரிக்கெட்டராக அப்போது இருந்த ஒரு நபர் தான் வினோத் காம்ப்ளி. அவர் வந்து இவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. இன்னும் சொல்லப்போனால் சச்சின் டெண்டுல்கரே தன்னுடைய பல இன்டர்வியூகளில் சொல்லியிருக்கார், என்னையை விட மிக சிறந்த பிளேயர், அவர் மட்டும் சரியாக களத்தில் நின்னார்னா என்னையை தாண்டி அவர் ஜெயிப்பார், சாதிப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அவரோட லைஃப் வந்து எவ்வளோ ட்ராஜடியாக ஆயிடுச்சு பாருங்க. ஒரு காலமே ஒதுக்கி விட்டுருச்சு. அவருமே வந்து நிறையா ஒரு டிஜெக்ட் ஆகி ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டான நிலையில கிரிக்கெட்டை விட்டே வெளில போயிட்டார். அந்த வாய்ப்புங்கிறது அவருக்கு கிடைக்கல. பட் ஆனால் இவங்களை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோபி அரவிந்த் ராஜா அவர்களுடைய பிறந்த தேதியில இந்த 1, 8 சம்பந்தப்பட்டிருப்பது கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். ஒரு பக்கம் டேலண்ட் 1ஆம் எண் கொடுத்தாலும் 8ஆம் எண் வந்து நிறைய கட்டையை போடும், நிறைய வந்து ஸ்பீட் பிரேக்ஸை உருவாக்கும். ஸோ இவங்க வந்து கோபி அரவிந்த் ராஜா அவங்களை பொறுத்த அளவுக்கு பேர் வந்து பொருந்திருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது பேர்லயே 44ஆம் எண் வருதுங்க. 44 அப்படிங்கிறது ஒரு சனி கிரகத்திற்கான எண். இது வந்து செகண்ட் ஆஃப் லைஃப் வரைக்கும் அவரை வச்சு செய்யும்னே சொல்லலாம். ஏன்னா இந்த 8ங்கிறது வந்து ஒருவருடைய பெயருக்கு பெரிய பெயரில் இடம்பெறும் பொழுது பெரிய அளவுக்கு நன்மைகளை தந்து விடுவது கிடையாது. அது ஏதாவது ஒரு ரூபத்தில் பொருந்தி இருக்கணும். அட்லீஸ்ட் செகண்ட் ஆஃப் லைஃப் ஆச்சும் அவர் கிராஸ் பண்ணி இருந்திருக்கணும். ஏன்னா வந்து ஒரு படத்தில் சொல்லுவாங்க, நீங்கள் 40 வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்ப அப்படின்னு. அப்போ 40 வயசுக்கு அப்புறம்னா அதுவே பழகி போயிடுங்கிறாங்க இல்லையா, அது மாதிரி ஆகிடும் இவரோட நிலைமை. ஸோ இந்த 8ஆம் எண் அப்படிங்கிறது வந்து பெயரில் இவருக்கு பிறந்த தேதியில் இடம்பெற்றிருப்பது அவரால் தவிர்க்க முடியாது தான். ஆனால் பெயரில் வரக்கூடிய 8ஆம் எண்ணை அவரால் தவிர்த்து கொள்ள முடியும். செகண்ட் ஆஃப் லைஃப் வரைக்கும் வெயிட் பண்ணி 40 வயசை தாண்டி தான் அந்த 8 வந்து அவருக்கு நன்மைகளை பண்ணுங்கிறது என் கணித விதி. ஆனால் அது வரைக்கும் காத்துட்டு இருக்கணுமான்னா அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் நிறைந்த அவசர யுகம் வந்து ஒரு ஃபெயிலியர் கொடுத்தா கூட ஒரு மனுஷன் வந்து காணா போயிடுறான் ஃபீல்டு அவுட்டு. அந்த மாதிரியான ஒரு அவசர யுகத்தில் நம்ம இருக்கோம். ஸோ இவருக்கு வந்து மிக மிக அவசியமாக பெயர் திருத்தம் அப்படிங்கிறது தேவைப்படுது. இதற்கு முந்தின எக்ஸாம்பிளாக பார்த்த திரு Vj Siddhu அவர்களுக்கு கூட ஒஸ்ட் கண்டிஷனுக்கு கொண்டு போகாது, நியூட்ரலாக தான் வச்சிருக்கும். ஆனால் கோபி அரவிந்த் ராஜா அவர்களுக்கு அவசியம் பெயர் திருத்தம் கிடைத்தால் மட்டுமே அவர் லைஃப்ல வந்து அவர் வந்து உயர்வார் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க ஒவ்வொரு நேமுக்குமே எந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது. உங்களை பொறுத்த அளவுக்கும் இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்குமே வாழ்க்கையில தொடர்ந்து தடங்கல்கள் ஏதாச்சும் வருதா, பணப்பற்றாக்குறை ஏற்படுதா, அல்லது சேர்த்து வைக்கவே முடியல, சேவிங்ஸ் வந்து கரைந்து கொண்டே வருது, நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் என்னால் அடுத்த நிலைக்கு உயர முடியலன்னு நீங்கள் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலமே உங்களுக்கு ஒரு விஷயத்தை உணர்த்தது. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய பெயரை சரிபார்த்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை தருது. அதுதான் இந்த செகண்ட் இந்த நிமிஷம் உங்களுடைய இந்த ப்ரோக்ராமையும் பார்க்க வைக்குதுன்னு நான் சொல்லுவேன். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த ப்ரோக்ராமை பார்த்து கொண்டிருந்ததற்கு நன்றி. நான் ஏற்கனவே உங்களுக்கு கமிட் பண்ணியிருந்தது மாதிரி யாரெல்லாம் உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் அனுப்பி வைக்கிறீங்களோ உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் உங்கள் பெயர் எந்த அளவுக்கு பொருந்தி இருக்கு அல்லது பொருந்தலைனா என்ன செய்யணுங்கிறத நான் அதுக்கப்புறம் அதில் சொல்கிறேன். பட் பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவல் வரைக்கும் இலவச பொது பலன்களாக நான் அனுப்பி வைப்பேன். மறந்துடாமல் நம்ம Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டீட்டெயில்ஸோட எனக்கு WhatsApp எண்ணிற்கு அனுப்பி விடுங்க. அதில் நான் உங்களுக்கு பதில் மற்ற தகவல்களை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.